ஆலயங்களில் அருள் வந்து ஆடுபவர்கள் எந்த அடிப்படையில் அருள் வந்து ஆடுகிறார்கள் என்றால், பொதுவாக முத்தாரம்மன் ஆலயம், இசக்கியம்மன் ஆலயம், இதை போன்ற அம்பாள் ஆலயங்களில் அருள் வந்து ஆடுபவர்கள் முதன் முதலில் எந்த தெய்வம் அங்கே நிலைகொள்ளும், எந்த தெய்வம் முதன் முதலில் வரும் என்று பார்த்தால், பொதுவாக அனைத்து கோயில்களிலும் சாஸ்தாவினுடைய சந்நிதி இருக்கும். சாஸ்தா என்கிற தெய்வம் அந்த இடத்தில் இருந்தால்தான் ஒரு கோவிலானது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், தெய்வ கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். சாஸ்தாவினுடைய அனுகிரகம் இல்லாத கோயில்களில் தேவையில்லாத எச்சில் பேய்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சில பேய்கள் வந்து தங்களுடைய நடமாட்டத்தையும் தங்களுடைய குணத்தையும் காட்டிவிடும். அதாவது ஒரு சில கோயில்களில் பீடம் தெரியாமல் சாமி ஆடுவார்கள். அதற்கு காரணம் என்னவென்று கூறினால், அந்த கோவிலில் சாஸ்தா என்கிற தேவதை இல்லாத ஒரு நிலைதான். கண்ட கண்ட பேய்களெல்லாம் உள்ளே வந்து ஆடத் தொடங்கிவிடும். அதுவும் இல்லாமல் மற்ற தெய்வங்களுக்கு வைத்த நைவேத்தியங்களையும் எச்சில் செய்துவிட்டு சென்றுவிடும். இதனால் தான் அந்த இடத்தில் சாஸ்தா என்கிற தேவதை கட்டாயம் வேண்டும். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், முதல் முதலில் யார் ஒருவர் வருகிறாரோ அவர் முதலில் சென்று சாஸ்தாவினுடைய சந்நிதி, அதாவது சாஸ்தாவினுடைய பீடத்திற்கு சென்று அங்குள்ள மாலையை எடுத்து போட்டு ஆடுவார். சாஸ்தா அமர்ந்திருக்கும் இடம்தான் பூலோகத்தில் கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சாஸ்தா தெய்வமானது முதல் முதலில் வந்தால்தான் அதன் பிறகு மற்ற தெய்வமான பெருமாள் சுவாமி என்று கூறக்கூடிய பெருமாள் சுவாமி, நாராயண சுவாமி என்று அழைப்பார்கள்.
கண்ணனை தான் அப்படி அழைப்பார்கள். புல்லாங்குழல் வைத்துக் கொண்டிருப்பார். கண்ணனை தான் பெருமாள் சுவாமி, நாராயணசாமி கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஐயா வழியில் ஐயா என்று அழைப்பார்கள். இந்த மாதிரி தெய்வங்கள் தான் அடுத்ததாக வரக்கூடிய தெய்வம். அதன் பிறகு அந்த கோவிலின் மூலவரான எந்த அம்பாள் தேவதை மூலவராக இருக்கிறாரோ அவர் வந்து ஆடுவார். அது வந்த பிறகுதான் மற்ற தெய்வங்கள், அதனுடைய உப தெய்வங்கள் என்று கூறக்கூடிய பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன், பத்திரகாளி, பேச்சியம்மன், இசக்கியம்மன், இப்படி பல வகையான தெய்வங்களும் இந்த அம்பாள் வந்த பிறகு அம்பாள் அந்த ஆலயத்தை விட்டு வெளியே செல்லும் போது கட்டாயம் அந்த இடத்தில் அவர்களுக்கு காவலாக மாட தேவதை ஒன்று வரும். கோவிலுக்குள் இருந்து அவர்கள் அருள் வந்து ஆடும்போது கூட ஒரு சில இடங்களில் மாட தேவதை கட்டாயம் வந்தே தீரும். ஒருவேளை அம்பாள் வருவதற்கு முன்னால் வந்து காவலுக்கு நிற்பார், இல்லையேல் அம்பாள் வந்த பிறகு வந்து காவலுக்கு நிற்பார். அம்பாளுக்கு காவலாக இருப்பவர் தான் மாட தேவதைகள். கொடிமரம் இருக்கிறது, கொடிமரத்தில் நிலை கொண்டிருப்பவர்கள் மாட தேவதைகள் தான். இந்த வகையில்தான் இந்த அருள் வந்து ஆடுபவர்கள் ஒரு வரையறைக்குள் கட்டுப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் விருப்பப்படி ஆடுவதில்லை. தெய்வ அருள் வந்து ஆடுபவர்கள் தாங்கள் கொழுந்துவிட்டு எரியும் தீச்சட்டியை தன்னுடைய மார்போடு அணைத்து ஆடுவதையும், மாட தேவதைகள் மிகப்பெரிய பந்தம் கொழுந்துவிட்டு எரியக்கூடிய தீப்பந்தத்தை வைத்து ஆடும் ஒரு வழக்கம் இப்போது நிலவி வருகிறது. இதெல்லாம் எந்த வகையில் சாத்தியம் என்பது ஒரு ஆச்சரியமான தகவல். இதிலிருந்து தெரிகிறது, நம்மை மீறிய ஒரு சக்தி பிரபஞ்சத்தில் நிலை கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை.
இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் கட்டுப்பட்டு இருக்கும் காட்சிகளையும் இங்கே காண முடியும். அதாவது நாராயண சுவாமி, பெருமாள் சுவாமி என்று கூறக்கூடிய கிருஷ்ணருடைய அவதாரத்தில் அவருக்கு கட்டுப்பட்டதுதான் இந்த அம்பாள் தேவதைகள் என்ற அடிப்படையில் தான் இருக்கும். பெருமாள் சுவாமி என்ன கூறினாலும் அம்பாள் தேவதைகள் கட்டுப்பட்டு நடக்கும். அதை போல மாட தேவதைகள் அம்பாள் தேவதைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. அதை போல எந்த ஒரு கோவிலில் மூலவராக இருக்கிறாரோ அவர் அந்த இடத்தில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்று அர்த்தம். அதை போல மாட தேவதைகள் சந்நிதியில் அநேகமாக திறந்த வெளியில் தான் அந்த கோயில்கள் அமைந்திருக்கும். அதனால் அந்த இடங்களில் சாஸ்தாவினுடைய சந்நிதி இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அங்கே முதலில் வருவது பெருமாள் சுவாமி தான். அதாவது கண்ணனுடைய அவதாரம் தான் அங்கே முதலில் வந்து ஆடும். அதன் பிறகுதான் அங்கே உள்ள பேச்சியம்மன், பிரம்மசக்தி, சக்தி, இசக்கியம்மன் இவர்களெல்லாம் ஆடிய பிறகு அதன் பிறகு கடைசியில் வருவார் மாட தேவதைகள் வருவார்கள். இப்படி ஒவ்வொரு கோவில்களிலும் ஒவ்வொரு பாகுபாடுகள் நிறைந்திருக்கின்றன. இங்கே சுவாமியின் அருள் வந்து ஆடுபவர்கள் அவர்களுக்குரிய ஒரு சில தாளங்களும் ஒரு சில பாட்டுகளையும் அந்த மேளக்காரர்களிடம் கேட்டு அதற்கு தக்க ஆடக்கூடிய ஒரு தன்மை நிகழ்ந்து வருகிறது. அதை போல வில்லுப்பாட்டு என்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் வில்லுப்பாட்டு என்ற ஒரு நிகழ்ச்சி உண்டு. அது அந்த அவதாரத்தின் மகிமையையும் அந்த அவதாரத்தின் கதையையும் படிக்கும் வகையில் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கும். அந்த அவதாரம் எந்த எந்த விதத்தில் உருவானது, எந்த விதத்தில் அந்த சுவாமியின் அவதாரம் உருவானது என்பதை பாட்டாய் படித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த பாடலை கேட்டு அவர்கள் ஆடுவார்கள். அது ஒரு சிறந்த ஒரு பழக்கமாக அமைந்து வருகிறது. அந்த வில்லிசை பற்றிய அறிவே இல்லாத சூழ்நிலையில் கூட அவர்கள் அந்த அருள் வந்து ஆடும்போது இந்த வில்லிசையில் இந்த பாடலை படி அப்படி கூறி கேட்டு வாங்குவார்கள். அந்த பாடலுக்கேற்ப ஆடுவார்கள். இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இசையை பற்றிய ஞானம் இல்லாதவர்கள், இந்த அருள் வந்து ஆடுபவர்களுக்கு இசை பற்றிய ஞானமே இருக்காது. ஆனால் இந்த தாளத்தில் அடி, அந்த தாளத்தில் அடி என்று கேட்டு வாங்கி அதற்கேற்ப ஆடுவார்கள். இந்த நிகழ்வு கூட பாமரர்கள் மத்தியிலும் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிகவும் ஆச்சரியமான தகவல். அனைவருக்கும் இந்த அம்மனின் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நல்ல ஆசிகளும் உங்களுக்கு நிலைத்திருந்து உங்களுடைய வாழ்வில் மென்மேலும் உயர்ந்து அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நல்வாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.